குருமகா சந்நிதானங்களையும் சான்றோர் பெருமக்களையும் முதலில் எனது பணிவான வணக்கத்தை சொல்லி, இன்று ஒரு மகத்தான ஒரு பணியை துவக்கும் நாளாக இந்த நாளை நாங்கள் vanam அமைப்பினர் கொண்டாடி வருகிறோம். அந்த வகையிலே இன்று இங்கு வருகை புரிந்து நம்மையெல்லாம் ஆசீர்வதித்து வாழ்த்துரை வழங்க இருக்கும் குருமகா சன்னிதானங்களை மீண்டும் பணிந்து வணங்கி, vanam அமைப்பு இந்த ஆண்டினுடைய இந்த பூமி தாய்க்கு பணி செய்யும் விதமாக BIOCHAR என்கின்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத்தில் உள்ள ராமச்சந்திரா மிஷன் ஹார்ட்ஃபுல்னஸ் என்கின்ற அமைப்பிலே இந்த vanam அமைப்பினர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சென்று அந்த தொழில்நுட்பத்தை கற்று வந்தோம். அந்த தொழில்நுட்பம் இன்று செயலுக்கு வந்து முதல் விற்பனையை அதே ராமச்சந்திரா மிஷனுக்கு இன்று குருமகா சன்னிதானங்கள் முன்னிலையிலே அது நாங்கள் விற்பனை செய்ததை ஒரு மிகவும் ஒரு தவமாக, இந்த தவத்திற்கு கிடைத்த பலனாக நாங்கள் எண்ணி மகிழ்கிறோம். இந்த பயோச்சாரை பற்றி நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமையாக கருதுகிறேன். இப்போது பூமித்தாய் உயிர்த்தன்மையை இழந்து வருகிறார். இதை பேரூரில் உள்ள ஈசா அமைப்பு அதை உணர்ந்து மண் காப்போம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உலகம் முழுவதும் அவர் இருசக்கர வாகனத்தில் சென்று அந்த விழிப்புணர்வை உலகத் தலைவர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். மண் தனது உயிர்த்தன்மையை இழந்து வருவதை உலக மக்கள் இதை ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார்கள். கடைசியாக நமது பாரத பிரதமரிடம் சந்தித்து அந்த அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த வேண்டுகோளின் விருப்பத்தின்படி ஹைதராபாத்தில் உள்ள ராமச்சந்திரா மிஷன் என்கின்ற ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பு அதை சிரமேற்கொண்டு அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் பிரபலப்படுத்தினார்கள். அன்று உலகத்தில் உள்ள அனைத்து விஞ்ஞானிகளையும் அழைத்து, தலைவர்களையெல்லாம் அழைத்து, அரசியல்வாதிகள் எல்லாம் அழைத்து ஒரு வேர்ல்டு காங்கிரஸ் என்கின்ற ஒரு மாநாடிற்கு தாதிஜி அவர்கள் இந்த பயோச்சாரை துணை ஜனாதிபதி முன்பு மரம் நட்டு துவக்கினார்கள். நாங்களெல்லாம் அதை கண்ணுற்றோம். எங்களை தனிப்பட்ட முறையில் அழைத்து நீங்கள் இந்த பணியை செய்ய வேண்டும் என்று தாஜி அவர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் இங்கு வந்து அனைத்து சைசிங் உரிமையாளர்களையும், அனைத்து ரைஸ் மில் உரிமையாளர்களையும், அனைத்து டையிங் ஃபேக்டரி உரிமையாளர்களை எல்லாம் வரவழைத்து இந்தியாவிலேயே திருப்பூர் மாவட்டத்தில்தான் இந்த பயோசார் செய்வதற்கான கால சூழ்நிலைகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அறிவுறுத்தி அதன் முதல் துவக்கமாக ஆயிரம் டன் பயோச்சாரை இன்று நாங்கள் உற்பத்தி செய்திருக்கிறோம். இது எங்களுக்கு தெரிந்த வரையில் இந்திய அளவில் அதிக உற்பத்தி திறன் கொண்ட நிறுவனமாக இது அமைந்திருக்கிறது. ஆயிரம் டன் என்பது எளிதான காரியம் அல்ல. இது ஆயிரம் ஏக்கரை வளப்படுத்தும். இது மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் டன் உற்பத்தி இலக்கை எட்டி நாங்கள் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் டன் பயோச்சாரை உற்பத்தி செய்வதற்கான உள்கட்டமைப்புகளை அதற்குரிய டீம் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதற்குரிய டெலிவரிக்கான சாதனங்கள் இப்படி எல்லாமே நாங்கள் வந்து அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டோம். இது ஒரு vanam அமைப்பு செய்த ஒரு சாதனையின் மைல்கல். இது சாதாரண விஷயம் அல்ல. ஏன் இதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம் என்றால், மண் தனது உயிர்த்தன்மையை இழந்து கொண்டே வருகிறது. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மண்ணினுடைய உயிர்த்தன்மை, ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் என்று சொல்வார்கள். அந்த ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் ஐந்து சதவீதமாக இருந்தது. இன்று ஜீரோ ஃபைவ் பர்சன்டாக ஆகிவிட்டது. இது இன்னும் அந்த ஜீரோ நிலைக்கு போய்விட்டால் மண்ணில் நீங்கள் எதை போட்டாலும் விளையாது. ஆகவே மண்ணினுடைய உயிர்த்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு ஒரே ஒரு சொல்யூஷன் BIOCHAR. இது வந்து ஒரு புதிய தொழில்நுட்பம். இது இன்னும் விவசாயிகளிடத்திலே வரவில்லை. இதை vanam அமைப்பு தான் முனைப்போடு இதை எடுத்து செய்து வருகிறது. இதனுடைய தாய் ராமச்சந்திரா மிஷன் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே நாங்கள் இதை செய்திருக்கிறோம். இது எதற்காக, இதனுடைய பணி என்ன, இதனுடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், முதலில் பயிரினுடைய விளைச்சலை முப்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் உயர்த்தி இருக்கிறது. அதை நாங்கள் இங்கே கள ஆய்வு செய்து மேற்கொண்டோம். அதற்குரிய ஆவணங்களும் இருக்கிறது. இரண்டாவதாக, தண்ணீரினுடைய தேவை முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் குறைக்கிறது. பயிரினுடைய வளர்ச்சியை நோய் தாக்கும் திறனை அதிகப்படுத்துகிறது. பயிர் ஊக்கமாக வர்றதுனால நோய் தாக்கம் இதனால் குறைகிறது. இப்படி மண்ணின் வளத்தை அதிகப்படுத்தி, பயிர் விளைச்சலை அதிகப்படுத்தி, தண்ணீருடைய தேவையை குறைத்து, இப்படி விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு BIOCHAR. இது சலுகை விலையிலே நாங்கள் இங்கே கொடுக்கிறோம். இது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பூமி தாய்க்கு நாம் செய்யும் வழிபாடாக, வேள்வியாக இதை நாங்கள் செய்து வருகிறோம். இது இன்று குருமகா சன்னிதானங்களின் முன்னிலையில் இன்று அது துவங்கப்பட்டிருக்கிறது, முதல் விற்பனை ஆகியிருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம். நன்றி.